பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த தலைவரோடும் சீமானை ஒப்பிடக்கூடாது. சீமான் ஒரு தனி ரகம். சீமான் ஊருக்காக நேர்ந்து விடப்பட்ட நபர் அப்படிதான் நம்ம சொல்லணும். சீமானின் அரசியல் என்பது இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு அரசியலாக இருப்பதால் யாராலும் அதை கட்டுப்படுத்த முடியாது. இன்னைக்கு வந்து இப்போ இப்போ சீமானை பிடிச்சி ஒரு ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் போடுறாங்க. திரும்பவும் அந்த சிங்கம் கர்ஜித்து தான் வெளில வரும். இப்போ நீ சீ ஒரு விஜயை பிடிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு. அப்போ இந்த கம்பேரிசனே தப்பு தானே. ஒரு இவ்வளோ நாள் பதிமூணு ஆண்டுகள் இந்த சமூகத்துக்காக கத்தி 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 பல பல நாட்கள் சிறைக்கு போன ஒரு மனுஷனை சும்மா சினிமாவில் வந்து ஒரு கொய்யா மொய்யான்னு கத்தி நிற்கிற ஒரு ஆள் கூட எப்படி சார் நீங்கள் நான் கம்பேர் பண்ணுறீங்க? ஸ்டா கருணாநிதி ஸ்டாலின் முக்கியம் இல்லை, அவர்களை பின்னால் இருக்கிற சித்தாந்தம் தப்போ சரியோ, ஒரு சித்தாந்தம் இங்கே விளைக்க வந்து விதைக்கப்பட்டிருக்குல்ல, அது இன்னைக்கு வளர்ந்து நிற்குது இல்லை. அப்படி சீமான் ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இங்கே வந்து விதைத்து வளர்த்து அந்த சமதேசிய சித்தாந்தம் இன்றைக்கு தமிழர்களுக்கு நிழல் தரும் அளவுக்கு அந்த மரம் வளர்ந்துருக்கிறது. பதிமூணு வருடத்தில் எத்தனையோ பேர் வந்திருக்கலாம், எத்தனையோ பேர் புதுசாக வந்திருக்காங்களா சார். ஒன்று தெரிஞ்சுங்க சார், நாம் தமிழரில் அரசியல் பயின்றவர்கள் எந்த காலத்திலும் வெளியில் போய் அவர் வாழ்க இவர் வாழ்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வாய் வரவே வராது சார். என்ன நான் முன்னே எவ்வளோ நாள் வெளியில் நின்று கத்துவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு குரல், ஒரு சலசலப்பு நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் என்னைக்காவது வந்து நம்ம பார்த்துருக்கோமா?
இல்லை.
இதை திட்டமிட்டு இதை வெளியிலேருந்து இவங்கெல்லாம் உண்டு பண்ணுறாங்க. அதால் இதை வைத்தாவது
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சீமான் அவர்கள் வந்து தற்போது தர்ம யுத்தம் அப்படின்ற ஒரு பதத்தில் வந்து நடிச்சிட்டு வர்றாரு. இதை தொடர்ந்து அதற்கான போஸ்டர்கள்லாம் சமீபத்தில் வெளியானது. இது வெளியானதுலேருந்தே குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் பலர் வந்து எங்களை வந்து சினிமாக்காரன் சினிமாக்காரன் சொல்லிட்டு விமர்சிச்சிங்களே, தற்போது நீங்கள் வந்து சினிமாவில் நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சித்து வராங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? ரெண்டுத்தையும் எப்படி பிரித்து பார்க்கறது?
சினிமா நடிச்சாலாம் சினிமாக்காரனா? எம்ஜி இல்லை, அதாவது கலையை ஒரு கருவியாக பயன்படுத்துகிற மனிதர்கள் இருக்கத்தானே செய்கிறாங்க.
சினிமா நடிச்சா சினிமாக்காரர் இல்லையா?
இப்போ எம்ஜிஆர் படம் இருந்தது, ஒவ்வொரு படத்திலும் ஏதாவது ஒரு நீதியை சொல்கிற மாதிரி எம்ஜிஆர் வந்து அந்த படத்தில் ஒரு கேரக்டர் வைப்பார், பாட்டை வைப்பார். அவரோட கேரக்டர் அப்படி தானே இருக்கும். அப்படியே ரிச்சாக்காரனை தூக்குற மாதிரி, ஓடுற மாதிரி, ஆயாவை பிடிக்கிற மாதிரி, எங்கெல்லாம் ஒரு எங்கன்னா ஒரு மூடி அறைக்குள்ளே ஏதாவது ஒரு கதாநாயகி எவனா எதாவது பண்ணால் கூட எம்ஜிஆர் உடச்சிங்கன்னு வந்து போய் காப்பாற்றி இந்த தாய்க்குலத்தை மீட்டெடுப்பார்ல. ஒரு சமூக நீதியை எம்ஜிஆர் சொல்லுவார் படத்தில். எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகர்னு சொல்ல முடியுமா? சினிமாவில் தான் வந்தார்.
இல்லை,
அவர் வந்து ஏப்பா நான் நடிகர்ப்பா அப்படின்னு அதை கடந்து ஒரு அரசியலை, ஒரு விழிப்புணர்வை அந்த ஏற்படுத்துகிறார்ல. இல்லை எம்ஜிஆர் எங்கன்னா ஒரு இடத்துல போய் நயன்தாரா மாதிரி ஒரு ஆளை வந்து யார் இவனை வடிவேலை ஒரு கிணத்துல போட்டு நயன்தாரா அரகுறை ட்ரெஸ்ஸில் அப்படி ரெண்டு பேரும் கயிறு இருப்பாங்க பார்த்தீங்களா அந்த சீனை? நிறைய பேர் திருப்பி திருப்பி பார்க்குறான், நிறைய பேர் செல்லை வச்சுன்னுக்கிறான் அதை. அந்த மாதிரி seeman எங்கன்னா நடிப்பாரா? தம்பி படம் பார்த்தீங்களா? அப்புறம் வேற ஒரு அந்த அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருப்பாங்க, அந்த படம் பார்த்தீங்களா? இல்லை சீமானின் படங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு படத்தில் seeman கொஞ்சம் ஆபாசமாக ஒரு கிளுகிழுப்பாக நடிச்சிருக்காரு, ஒரு லூஸ் மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஆ சினிமாவில் வந்து கொக்கோ கோலாவுக்கு எதிராக இருப்பாங்களாம், கொக்கோ கோலா விளம்பரத்தில் இவங்க நடிப்பாங்களாம். ஆ என்னடா கதை இது? அதால் சீமான் அவர்கள் நடிக்கிறார் என்பதால் seeman வந்து விஜய் மாதிரி ஒரு நடிகர். seeman எங்கேயாவது பெண்களை டீஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா சினிமாவில்? விஜய் டீஸ் ப பெண்களை டீஸ் பண்ணாத படம் பா பார்த்துருக்கீங்களா? அது ஒரு இளைஞர்கள் ஒரு கிளர்ச்சி, அதை ஒன்று பண்ணணும்னு வச்சுங்க. பட் அது எப்படி அது சரியாக இருக்கும்? அப்போ இந்த மாதிரி ஒரு அந்த காலத்தில் காமெடி நடிகர்கள் தனியாக இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து பாதி காமெடியை
ஹீரோ.
ஹீரோவே பண்ணுவார். அதில் தொண்ணூறு சதவீத காமெடியை விஜய் பண்ணுவார். கூட வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான் ஒரு காமெடி நடிகர் தேவைப்படுவார். எல்லாமே அப்படி தான் நடக்கும். அப்படி இருக்கிற போது ஏ இவங்களால தான் சினிமா நடிக்கிறாரு அப்படின்னு எப்படி வந்து விஜயை கொண்டாந்து seeman கூட ஒப்பிடுறது? இது வெறும் கமர்ஷியல் சார், கமர்ஷியல் செக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்ல கிளுகிழுப்பு தான். செக்ஸுன்னா கூட உடனே வேறு மாதிரி சொல்லுவானுங்க. கமர்ஷியல் ப்ளஸ் கிளுகிழுப்பு, அவ்வளோதான், சிரிப்பு, இதுதான். அவரை போய் எப்படி நீங்கள் இது கூட கம்பேர் பண்ணுறீங்க?
ஆனால் சார், இப்போது பொதுவாக நீங்கள் naam tamizhar வந்து பேசும்போது சொல்கிற விஷயம் வந்து அதுவாக தான் இருக்குது. சினிமாவில் வந்து தலைவர்களை தேடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாரு. திரைக்கவர்ச்சியை பார்த்து ஏமாறாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சீமானவர்களும் சரி நாம் தமிழரும் பேசிட்டு வராங்க.
ம்
பட் அதை தாண்டி இப்போ நீங்களே போய் நடிக்கிறீங்களேன்றது தான் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவும் இருக்குது.
சார், நடிப்புங்கிறது நீங்கள் அந்த காலத்தில் விடுதலை போராட்டம் எதனால் ஊக்குவிக்கப்பட்டது?
இந்த திரு இலங்கை இந்த கூ கூத்து கட்டுறது, நாடகம் போடுறது அந்த
இந்தி இந்திய விடு விடு விடுதலை போராட்டம் இந்த மாதிரியான தேச ஆமாம் அப்படிதானே. அப்போ அதுக்கும் சா இப்போ இப்போ நடக்கிற கூத்து நாடகத்துக்கும் இப்போ ஒரு எஸ்வி சேகர் ஒரு நாடகம் போட்டார், பார்த்துருப்பீங்க. கீழே யார் படுத்துங்கிறா, மேலே யார் படுத்துனுங்கிறா, நீ என்னம்மா பண்ணுற, பார்த்தீங்களா? இந்த கூத்தையும் இந்த நாடகத்தையும் அந்த காலத்தில் நடந்த நாடகங்களையும் ஒப்பிட்டு பார்க்கலாமா? இப்போ ரத்த கண்ணீர் நாடகம் வந்தது, அதையும் எஸ் வி சேகர் ஒரு நாடகம் தான். ரெண்டுத்தையும் கம்பேரிசன் எப்படி இருக்கும்? அதால் ஒரு ஒரு சமுதாய கருத்துக்களை விளைவிக்கிற சினிமாக்களை நாம் வந்து சினிமாவாக எப்படி சொல்ல முடியும்? ஆபாசம், கவர்ச்சி, இந்த மாதிரி இரட்டை அர்த்தம் வந்தால் கொஞ்சம் பேர் நான் என்னை பார்க்கணும், ஒரு ஹீரோ ஒரு ஆயிரம் பேர் அடிக்கணும், அப்படியே குண்டை போட்டால் கூட தூக்கி இப்படி கையில் பிடிச்சி அப்படி கடாசணும் அப்படிங்கிறதானே நம்ம எதிர்க்கிறோம். ஒரு ஒரு பெருந்திரள் கூட்டம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அந்த ஜனங்க எடுத்துன்னு போகிற மாதிரியான திரைப்படங்களை நாம் வந்து எப்படி கமர்ஷியல் படங்கள்னு சொல்ல முடியும்? அது வந்து ஒரு அது ஒரு கருவியாக தான் seeman பயன்படுத்தார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதால் நடிகர்னா எல்லாரும் ஒரே ஆகிட முடியுமா? இப்போ நடிகையில் நம்ம அக்கா இவங்க இருக்கிறாங்க, ஷக்கீலா மேடமு, அப்புறம் நான் என்ன சொல்கிறது, எல்லா நடிகையும் அந்த மாதிரி க சொல்ல முடியுமா?
சரி
அந்த மாதிரி தான் நடிப்பாங்கன்னு அப்படித்தான்
சரி சரி. இந்த சினிமா பயணத்தை தொடர்ந்து அதுக்கு நடுவில் பல பிரச்சனைகளும் வந்தது. அதற்கும் வந்து நேரடியாக போராட்ட களத்தில் வந்து seeman அவர்கள் வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் naam tamil வைக்கக்கூடிய பதிலடி என்னவா இருக்குன்னா, நாங்கள் வந்து சினிமாலே நடித்தாலும் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நாங்கள் கலந்துக்கிறோம், உங்கள் தலைவர் அப்படி கலந்துக்கிறாரான்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து தவெக மீது வைக்கிறாங்க.
சார். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த தலைவரோடும் சீமானை ஒப்பிடக்கூடாது. seeman ஒரு தனி ரகம். seeman ஊருக்காக நேர்ந்து விடப்பட்ட நபர், அப்படிதான் நம்ம சொல்லணும். நீங்கள் இப்போ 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 என்கிட்ட ஆயிரம் பேர் எவ்வளோ பேர் பேசுகிறாங்களா என்ன இந்த மாதிரி எங்கள் எங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைண்ணா கொஞ்சம் அண்ணங்கிட்ட சொல்லி ஒரு அறிக்கை விட சொல்லுங்கண்ணா, கொஞ்சம் அண்ணனை எங்கேயாவது பேச சொல்லுங்கண்ணா, அண்ணனை இது மேலே கொஞ்சம் கவனம் செலுத்த சொல்லுங்கண்ணா. நீ எவ்வளவோ பேர், எக்கச்சக்கமான பேர் நானும் ஒரு அண்ணங்கிட்ட சொல்லுவேன், அதுக்கான விஷயங்களை அவர் உடனடியாக அதை செஞ்சுட்டு செய்கிறாருன்னு வைங்களேன். அப்போது ஒட்டுமொத்த இந்த சமூகத்தில் ஒரு விஷயம் நடக்குது, இதை ஒரு மனிதன் சொன்னால் அதன் மீது அரசு கவனம் செலுத்துகிறது, இந்த மனுஷன் இதை வந்து கொண்டாந்து அரசுக்கு எதிராக அதை நிப்பாட்டுவார், அவர் சொன்ன உடனே அது மீது ஒரு பார்வை செலுத்தி அதை கொஞ்சம் பார்க்கணுன்ற ஒரு நிலைமை இன்னைக்கு ஒரு கட்டாயம் அரசுக்கு வந்துடுச்சு. அப்படி இருக்கிற போது seeman இப்போ நேராக seeman வந்து நடிக்கிறாரு, கேபின்ல உட்காராரு, நேராக வீட்டுக்கு வந்துடுறாரா?
இல்லை
இப்போ இன்னைக்கு எத்தனை நாளாக சுற்றி நிற்கிறாரு வெளியில்? இந்த வெயிலில் எவனாவது இப்படி சுற்றுவானா முதல்ல? சார் இப்படி வெயில் படுற அளவுக்கு விஜய் வந்து நிற்கட்டும் சார், நீ நீ பேசக்கூட வேணாம், நீ மக்களுக்கான பிரச்சனை பேசக்கூட வேணாம் சார். விஜய் வந்து நிற்கணும் சார், அப்புறம் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுங்க சார். நான் விஜய் தப்பு சொல்லலை, அவர் வளர்ந்த விதம் அப்படிதான். நீங்கள் ஒரு காலத்தில் திருவள்ளூர் பஸ்ஸில் கொஞ்சம் சொகுசு சாய்வு இருக்கே இருக்கும், பார்த்துறீங்களா? சாதாரண பஸ் இருக்கும், சாய்வு இருக்கை இருக்கும். அந்த சாய்வு இருக்கைக்கு பல பேர் வந்து அதில் போகணும்னு நினைப்பாங்க. அம்மா என்னப்பா அந்த ஆர்டினரி பஸ்ஸில் போகிறதானே. இப்போ இந்த சாய்வு இருக்கையில் யார் போகிறா? அன்றைக்கு சாய்வு இருக்கையில் போனவன் இன்னைக்கு ஏசியில் ஸ்லீப்பர் பஸ்ஸில் தான் போகிறான். அப்போது அப்படிதான் சிலர் வந்து வளர்க்கப்படுகிறார்கள் வைங்களேன். அதான வந்து இவர் வளர்க்கப்பட்ட விதம் அப்படி சார் விஜய். அதனால் நம்ம அவரை தப்பு சொல்லலை, இந்த கம்பாரிசன் தப்புன்னு சொல்கிறேன். இன்னைக்கு வந்து இப்போ இப்போ சீமானை பிடிச்சி ஒரு ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் போடுறாங்க. திரும்பவும் அந்த சிங்கம் கர்ஜித்து தான் வெளில வரும். இப்போ நீ சீ ஒரு விஜயை பிடிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு. அப்போ இந்த கம்பாரிசனே தப்பு தானே. ஒரு இவ்வளோ நாள் பதிமூணு ஆண்டுகள் இந்த சமூகத்துக்காக கத்தி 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 பல பல நாட்கள் சிறைக்கு போன ஒரு மனுஷனை சும்மா சினிமாவில் வந்து ஒரு கொய்யா மொய்யான்னு கத்தி நிற்கிற ஒரு ஆள் கூட எப்படி சார் நீங்கள்லாம் கம்பேர் பண்ணுறீங்க? எல்லாருமே அப்படி தான் கம்பேர் பண்ணுறான். இதெல்லாம் வரும் சார், வரும் போகும். தத்துவங்கள் தான் சார் நிலைக்கும், நபர்கள் நிலைக்கவே மாட்டாங்க சார், தத்துவங்கள் தான் நிலைக்கும். இன்னைக்கு கருணாநிதி அவர்கள் மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு திறமை இருக்கா சொல்லுங்க? கருணாநிதி அவர்கள் போல நீ எந்த துறை எடுத்தாலும் சரி, நம்ம ஸ்டாலின் அவர்களை கம்பேர் பண்ண முடியுமா?
முடியாது.
அப்போ இந்த இந்த நபர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நபர்களுக்கு பின்னால் ஒரு திராவிட சித்தாந்தம் என்பது இங்கே வளர்த்தெடுக்கப்பட்டு எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. அது ஆதலால் ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார். அப்போ ஸ்டா கருணாநிதி ஸ்டாலின் முக்கியம் இல்லை, அவர்களை பின்னால் இருக்கிற சித்தாந்தம் தப்போ சரியோ ஒரு சித்தாந்தம் இங்கே விளைக்க வந்து விதைக்கப்பட்டிருக்குல்ல, அது இன்னைக்கு வளர்ந்து நிற்குது இல்லை. அப்படி சீமான் ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இங்கே வந்து விதைத்து வளர்த்து அந்த சமதேசிய சித்தாந்தம் இன்றைக்கு தமிழர்களுக்கு நிழல் தரும் அளவுக்கு அந்த மரம் வளர்ந்துருக்கிறது. தமிழர்கள் அங்கே போய் கொஞ்சம் இளைப்பாடுறான், எப்பா திராவிடம் சரியில்லைப்பா, கொஞ்சம் தமிழ் தேசிய பரவாயில்லப்பா அப்படின்னு அதன் மீது ஒரு பார்வை வந்திருக்குல்ல. நீங்கள் போய் அசால்ட்டாக சொல்கிறீங்க. இப்போ நாளைக்கு விஷால் வந்துட்டா என்ன சொல்வீங்க? நானும் தான் தமிழன் தான்ன்றாரு, நானும் மதுரைக்காரன் தான் முதல்ல சொன்னார், இப்படி தான் இன்னொருத்தர் சொன்னார், நானும் மதுரைக்காரன் தான்னு. ஐயோ நீ மதுரைக்காரன் தான்யா, நீ மதுரைக்காரனா இல்லை மதுரை மதுரைக்காரனுக்கு பிறந்தவனாயா நீ அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. இப்போ விஷால் சொல்கிறாரு நானும் மதுரைக்காரன் தானே. சரி, இவர் வந்த உடனே அப்போ விஜய் எல்லாம் முடிஞ்சிச்சு, இந்த நாட்டில் வந்து பெரும்பான்மையானவர்கள் தெலுங்குக்காரராக இருக்கிறாங்க, விஜய்க்கெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லுவீங்களா? எல்லாரும் நடிகர்கள் தானே. அதால் இந்த இந்த சீமான் கூட மற்றவங்களை கம்பேர் பண்ணுறதே தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார். ஆனால் இப்போது களத்துக்கு அவங்க வரும்போது எங்கள் எதிரி திமுக பாஜக அப்படின்னா ரெண்டு பேரை வந்து குறிக்கிறாங்க. ஆனால் களத்துக்கு வந்ததுலேருந்து நாம் தமிழர் மீது அவங்களோட ஐடியாலஜி மீது அவங்களால குறை சொல்ல முடியலனாலும் தனிப்பட்ட விமர்சனத்தை தான் சீமான் மீது வைக்கிறாங்க. அவங்க கருத்தியல் ரீதியாக அவங்க விட வந்து மோதவே முடியல. இது எதனால சார்?
சார், இப்போ விஜய் வந்து ஒரு புது அரசியலுக்கு வராருன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் சரியில்லை, இதை நான் சரி பண்ண வரேன் அப்படின்றதுக்காக தான் விஜய் வரார். அப்படி இருக்கிற போது அவர்கள் சொன்ன தத்துவமும் நான் நான் சொல்கிற தத்துவமும் பாதி பாதி, நான் அந்த தத்துவத்தில் பாதி எடுத்துக்கிறேன், இதில் பாதி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? ஏற்கனவே அப்பா ஆ ஆமாம்.
நேர் எதிரான கருத்தியல நேர் எதிரான கருத்தியல ஒன்றா எடுத்துக்கிறது.
இப்போது இப்போ திராவிடம் இங்கே தமிழகத்தை சீரழிச்சது, இல்லை தமிழ் தேசியம் தமிழகத்தை சீரழிச்சது. நீ இதுக்கு மாற்று சித்தாந்தத்தை சொல்லு, நான் இதுலேயும் எடுத்துப்பேன் அதுலேயும் எடுத்துப்பேன், அது எப்படி இருக்கும்? தமிழ் தேசிய அரசியலும் திராவிட அரசியலும் நேருக்கு நேர் எதிரானவை. இது ரெண்டும் ஒன்றுன்னு எப்படி நீ சொல்ல முடியும்? இந்த கையில் ஒன்று வச்சிருப்பேன், இந்த கையில் ஒன்று வச்சிருப்பேன். அப்போ தமிழ்னு எவனா வந்தால் அந்தப்பா தமிழ் தேசத்தை ரெண்டு வச்சுங்கப்பா அப்படின்னுவேன். வேறு தமிழ் நல்லான்னு வந்தால் அந்தப்பா திராவிட அரசியல் கொஞ்சம் வச்சுங்கப்பா. இது என்னது? இது பித்தளை மாத்தி வேலை தானே இது. அதால் இது இந்த என்னவோ, அதாவது சீமானோட தலையெழுத்தா இல்லை தமிழர்களின் தலையெழுத்தான்னு தெரில. இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுற அளவில் இருக்குது. அதெல்லாம் எங்கள் காதில் கேட்குற அளவுக்கு நாங்கள் பாவம் பண்ணியிருக்கோம். அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
ஆனால் இப்போது க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா கருத்து கணிப்புகள்னு சிலது வந்து ஒரே மாதிரி பேட்டர்னில் வந்து வெளியே வருது சார். அதில் வந்து நாம் தமிழர் ப்ளஸ் இதர கட்சிகள் சேர்ந்தே வந்து நாலு புள்ளி நாலு இடங்கள் நாலு சதவீதம் தான் வாக்குகள் வந்து பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வெளியே வருது. குறிப்பாக விஜய் வந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி அஞ்சு சீட்டுகள் வந்து பிடிப்பார், திமுக திமுகவுக்கு மேலே வந்து இடங்களை பிடிப்பார், முப்பத்தி நாலு சதவீதம் எடுப்பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் பார்க்க?
எனக்கு சரியாக டேட்டா தெரியல. இந்த வருகின்ற இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்றத்தோடு எந்த மாநிலத்துக்கு தேர்தல் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. ச இல்லை, அப்படி ரெண்டு மாநிலத்துக்கு தேர்தல் வந்தால் ரெண்டுத்துலேயும் விஜய் நிற்க வச்சுட்டு ஒன்றை வந்து தமிழ்நாட்டுக்கு முதல்வராக விஜய் ஆக்கிடலாம், வேற ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம புஸ்ஸி ஆனந்த் ஆக்கி விட்டுடலாம்ல, கொஞ்சம் நான் முன்னேறோம்ல.
ஏன் சார் ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அது பார்ப்போம், அதை நம்ம யோசிக்கணும். அந்த ஐடியாவை அவருக்கு யாராவது சொல்லணும். இங்கே நாங்கள் பெரும்பான்மை பெற்று விஜய் முதல்வர், அந்த ஸ்டேட்டில் பெரும்பான்மை பெற்று புஸ்ஸி ஆனந்த் முதல்வர். நல்லது தானே? ஒரு ரெண்டு ஸ்டேட் இந்தியாவில் முதல் ஸ்டேட்டாக மாறும்ல.
ஸோ இந்த சீமான் அவர்கள் இந்த நாலு புள்ளி நாலு சதவீதம் அந்த கருத்துக்கு கட்டமைப்பு எப்படி சார் பார்க்குறீங்க?
லூசு பயலுவ சார். இப்படி தான் சொன்னானுங்க ஈரோடு இடைத்தேர்தலில். அப்படியே டபுள் ஆச்சு இல்லை. எப்படி நாலு புள்ளி நாலு சதவீதமாக குறையும்னு இவனுங்க சொல்கிறானுவோ?
ப்ளஸ் இதர கட்சிகளும் சேர்த்து
அதுதான் சரி, இதர கட்சிகளை விடுங்க, பாவங்க அவங்கெல்லாம். அவங்க ஏதோ நக்கி பிழைக்கிறான், தத் நத்தி பிழைக்கிறார்கள். நக்கி பிழைக்கிறான்னா கூட தப்பாமே, இப்போ நத்தி பிழைக்கிறார்கள். அவங்கள விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவங்களாம் பாவங்க. சீமானோட ஓட்டு விஜயால் எப்படி குறையும்?
இளைஞர்களை வந்து கை காமிக்கிற இளைஞர்கள் வாக்குகள் வந்து விஜய்க்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
அப்போ சீமான் கட்சியில் வந்து கூட்டம் நடந்தால் எல்லாம் விசில் அடிச்சு சுற்றி நிற்கிறான் அப்படி சொல்ல வரீங்களா?
இல்லை அவரை வைக்கக்கூடிய கருத்து அது.
ஆ சீமான் எங்கன்னா போனால் திப்பு திப்புன்னு ஓடியாரான். ஆ சீமான் நடக்கிற கூட்டங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ நீட்டாக டிசிப்ளினாக ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு தமிழகத்தில் ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அது சீமான் அவர்கள் கூட்டம் தான். ஒவ்வொருவனும் கடைசி நபர் அந்த மேடையை விட்டு இறங்குற வரைக்கும் ஒரு கூட்டம் உட்காருதுன்னா அது naam tamizhar கூட்டம் தான். ஏன் உட்காடுறாங்க இவங்கெல்லாம் சொல்லுங்க? இப்போ மற்ற கட்சிகளை கூட்டம் போடுறாங்க பார்க்குறோம். இப்போ வந்து ஸ்டேஜில் இருக்கிற கூட்டத்தை விட எதிரில் இருக்கிற கூட்டம் கம்மியாக இருக்கிறத பார்க்குறோம். சார் ஒன்றுமே இல்லை, இப்போ ஒரு ட்ரெண்டிங் ஆகிப்போச்சு. அவன் கூட்டம் முடிஞ்சோடனே அவன் சேர் எடுத்துன்னு தலையில் வச்சுன்னு போயினே இருக்கிறான். அந்த மாதிரியான அரசியல்லாம் தமிழ்நாட்டில் வந்துருச்சு இல்லை. சேரை உ சேரை உடைக்கிற அரசியல். சேரை எதுக்கு உடைப்பான்? போதில் தானே உடைப்பான். இல்லைன்னா ஒரு நல்ல பொருளை எவனாவது உடைப்பானா?
மாட்டாரு.
இல்லை இவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஒரு அட்ராசிட்டி அங்கே வந்து அந்த கூட்டத்தை ஒரு அட்ராசிட்டி பண்ணுறது கவர்மெண்ட்னா ஏதோ ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு, தன் ஆத்திரத்தை தெரிவிக்கிறதுக்கு, வெளிக்காட்டுறதுக்கு ஒரு சேரை உடைப்பான். ஏன் சார் சேரை ஏன் உடைக்கிறான்? சேர் என்ன பண்ணுச்சு? அந்த மனநிலை எப்படி வரும்? உன் வீட்டு சேர்ந்தா உடைப்பியா? அப்படி என்ன மனநிலையில் இருக்கிற? அட்லீஸ்ட் திமுக காரங்க கூட பரவாயில்லையா உங்களுக்கு, அவன் சேரை உடைக்க மாட்டானே, அவன் சேரை தூக்கின்னு போயாவது ஏதோ வீட்டில் ஏதோ குழந்தை குட்டி உட்காரணும்னா பார்க்குறான். என்ன இவங்க அப்பா மட்டும் சொத்தா எவ்வளோ திருடி வச்சுக்கிறானுவா, ஏன் வேஸ்ட்டாக போகணும்? இந்த சேரை எடுத்துன்னு போவோம். சேரை எடுத்து போது யாரும் கேட்க மாட்டான் பார்த்தீங்களா?
ஆமாம்,
இது ஒரு ட்ரெண்டிங் ஆகி போச்சு. இப்போ நாம கூட எங்கன்னா கூட்டம் நடக்கிற மாதிரி போய் பக்கத்தில் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு சேர் எடுத்துன்னு வரலாம் போல. எப்படியும் ஒரு சேர் இரநூறு முந்நூறுரூவா இருக்கும்ல. ஆ சவுக்கு சங்கருக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, இதே கோஷ்டி தான் தொடப்பத்தை கொடுத்தாங்க. அது வந்தவங்களுக்கு அது என்னன்னே தெரில. ஆனால் போகும்போது ஆளுக்கு ஒரு தொடப்பக்கட்டி எடுத்துன்னு போனாங்க தெரியுமா? வந்தது தொடப்பமாவது மிச்சம், காசு ப்ளஸ் அது ஒரு போனஸ் தானே. ஒரு தொடப்பம் எப்படி ஒரு நாற்பது ஐம்பது ரூபா இருக்கும்ல இப்போ, ஏன் அதையும் விடுவானே அப்படின்னு ஒரு புது ட்ரெண்ட் வந்துடுச்சு சார். இந்த மாதிரி ஒழுக்கக்கேடுகள் சீமான் அவர்கள் கூட்டத்தில் ஒன்றே ஒன்றை காட்டுங்க சார். கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த கூட்டத்தில் போட்ட சின்ன சின்ன குப்பை அதெல்லாம் இருக்கும்ல, அதை பொறுக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது சார். இதெல்லாம் இது இதெல்லாம் மற்ற கேட்டோன்னா அதிசயமாக இருக்கும், பார்த்தவனுக்கு தான் தெரியும் அதெல்லாம். அப்படி இருக்கிற போது இவனுங்களை கூட போய் எப்படி சார் இது?
என்ன விஷயம்?
அதால் இந்த ஓட்டு சீமான ஓட்டு பாருங்கள், இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நிச்சயமாக இரு மடங்காவதற்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு இருக்குது சார்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இருமடங்காவது க கடந்த தேர்தலில் வந்து தேர்தல் தேர்தல் வந்து முன்னேறிட்டு தான் வருது. பட் ஊடகங்கள் அதை வந்து வெளிக்காட்டுறதே கிடையாது. ஏன் அதை வெளிக்காட்ட அஞ்சுறாங்க?
பெரும்பாலான ஊடகங்கள் தமிழர் அல்லாதவர் கையில் இருக்குது சார். பெரும்பாலான ஊடகங்களை நடத்துவது ரொம்ப சிரமமான நிலைமை தான் இப்போ. அதால் அவங்க வந்து அரசின் தயவை நாடி தான் இருக்கிறாங்க. அப்போ அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்க வேண்டிய நபர்களாக ஊடகங்கள் இருக்குது. இந்த சோசியல் மீடியாக்கள் மட்டும்தான் இப்போ வந்து ஓரளவுக்கு அது அந்த கட்டுப்பாடு அந்த வரையறுக்குள் அது வராது என்பதால் பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து பேசப்பட்டு seeman போன்ற நபர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் வெளியே வருது. இல்லைன்னா seeman யாருன்னா திட்டினா போடுறான், இல்லை ஏட்டுக்கு மாட்டே எதனா பேசினாருன்னா போடுறான். seeman எவ்வளோ விஷயங்களை பேசுகிறார், இந்த மண்ணுக்கான விஷயங்கள் யாராவது போடுறானா பார்த்தீங்களா? ஆனால் சோசியல் மீடியாக்களில் தீம் seeman அவர்களை தூக்கி சுமக்கிற, இந்த தமிழ் தேசிய அரசியலை தூக்கி சுமக்கிற இன்றைக்கு ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு வந்துடுச்சு. அப்படி இருக்கிற போது சீமானின் வளர்ச்சியை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது சார். சீமானின் அரசியல் என்பது இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு அரசியலாக இருப்பதால் யாராலும் அதை கட்டுப்படுத்த முடியாது.
ஆனால் திருப்பி திருப்பி தம் பண்ணிட்டே இருந்தால் அது தொண்டர்கள் மத்தியில் எதுவும் இது கஷ்டத்தை ஏற்படுத்தாது சார்? திருப்பி திருப்பி தம் பண்ணிட்டே இருக்காங்களே நம்மள அப்படின்றது.
இல்லை இல்லை, அதாவது அது தேர்தல் விஷயத்தான். அது ஒரு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம எவ்வளோ நாள் தான் கற்றுக்கிறது, ஒரு எம்எல்ஏ ஆகலை ஒரு எம்பி ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை, ஒரு தோய்வு நாம் தமிழர் தமிழிடம் வந்துடும்னு திட்டமிட்டு பரப்புகிறாங்க. அந்த எண்ணம் வரத்தான் செய்யும். ஆனால் அது எங்கிருந்து அந்த குரல் வரணும்? இப்போ நாம் தமிழில் இருக்கிறவங்க ஏன்னா நம்ம எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரியே இருப்போம், நம்மளும் வந்து எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு அவர்கள் கூட்டத்தில் அது பேசப்படணும். என்றைக்காவது அந்த மாதிரி என்ன நான் முன்னே எவ்வளோ நாள் வெளியில் நின்று கத்துவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு குரல், ஒரு சலசலப்பு நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் என்றைக்காவது வந்து நம்ம பார்த்துருக்கோமா?
இல்லை,
இதை திட்டமிட்டு இதை வெளியிலேருந்து இவங்கெல்லாம் உண்டு பண்ணுறாங்க. அதால் இதை வைத்தாவது நாம் தமிழரில் ஏம்மா நீங்கள் இன்னும் எவ்வளோ நாளைக்கு நம்ம கத்தினே இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இவங்க போகிறாங்க, இவங்க பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன். அது நடைமுறையில் வந்து சாத்தியம் இருக்காதுங்க. இப்போ பதிமூணு வருடத்தில் எத்தனையோ பேர் வந்திருக்கலாம், எத்தனையோ பேர் புதுசாக வந்திருக்காங்கல்ல சார். ஒன்று தெரிஞ்சுங்க சார், நாம் தமிழரில் அரசியல் பயின்றவர்கள் எந்த காலத்திலும் வெளியில் போய் அவர் வாழ்க இவர் வாழ்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வாய் வரவே வராது சார். நீங்கள் உதாரணத்துக்கு காளியம்மாளை பற்றி பேசலாம். இதோ போயிடுச்சு, விஜய்கிட்ட போயிட்டாங்க, ஒரு திமுகவுக்கு போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, இங்கே போயிட்டாங்க, அவங்களுக்கு அவ்வளோ ஆஃபர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு பேசுனாங்கல்ல சார். காளியம்மாவால் போய் தளபதி விஜய்னு சொல்ல முடியுமா சார்?
முடியாது.
அதோட நாக்கை பிடிங்கி சாங்கலாம் அந்த அக்கா என்பது அவர்களுக்கும் தெரியும். சில இந்த மாதிரி இந்த அறிவுஜீவிகள்னு சொல்கிற ஒன்று ரெண்டு பேர் ஒன்றா போய் வந்து விஜய்னு சொல்லாதீங்க, தளபதின்னு சொல்லுங்கள், தலைவர்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி செருப்படிப்பு வாங்கின்னு வரலாமே தவிர, ஒரு நாம் தமிழர் கட்சியின் கொள்கையால் வளர்ந்தவர்கள் சார் பச்சை மண்ணாக வராங்க சார். இப்போ நான் சொன்ன அறிவுஜீவிகள்லாம் பல கட்சிகள் இருந்திருப்பாங்க, பல சித்தாந்தங்களை பேசியிருப்பாங்க. ஒரு ரா மண்ணாக வரவங்க ஒரு அரசியலை நாம் தமிழர்கிட்ட கற்றுக்கிறாங்க சார். கற்றுக்குன்னு அந்த அரசியல் உள்வாங்கிய பிறகு போய் தளபதி வாழ்க, இளைய தளபதி வாழ்க, திராவிட சிசு வாழ்க அப்படின்னு பேச முடியுமா? பேசிட்டு அவங்க முகத்தையும் அவங்க கண்ணால் பார்க்க முடியாது சார். அதால் இந்த சித்தாந்தத்தில் பலர் விலகலாம், புதுசாக சிலர் வரலாம். விலகிறவர்கள் என்றைக்கும் எதிராக இருக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் பிழைப்புவாதத்துக்காக ஒன்றா வந்து எதிராக இருக்கிற மாதிரி பேசலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவங்கள கேட்டால் கூட அண்ணன் மீது எந்த விமர்சனமும் அவர்கள் வைக்க மாட்டாங்க.
சரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். மே பதினெட்டு வந்து மாபெரும் தமிழர் இணைய எழுச்சி மாநாட்டை வந்து சீமான் அவர்கள் அறிவிச்சிருந்தார். குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஊடகங்கள் வந்து அதை பெருசாக காமிக்க போகிறது இல்லைன்றது வெட்ட வெளிச்சமான ஒன்று. அதை தொடர்ந்து அதற்கு முன்னாடி வந்து விஷால் அவர்கள் அந்த வந்து ஸ்டார் நைட்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அப்புறம் naam tamizhar அழுத்தத்தின் பேரில் அதை கேன்சல் பண்ண போச்சு. தற்போது வந்து இளையராஜா வந்து அதற்கு முன்னால் மே பதினேழு அதே கோவையில் வந்து லைவ் கான்சர்ட்டை வச்சிருந்தார். அதுவும் இப்போ வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வந்து திரைப்பிரபலங்கள் மூலமாக வந்து நாம் தமிழரை முடக்க நினைக்கிறத எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, இளையராஜாலாம் வந்து நம்ம சீமானுக்கு எதிராக போய் நிற்கணும், இல்லை இந்த மண்ணின் மைந்தர்கள்லாம் தமிழர்களுக்கு எதிராக நிற்கணும் அப்படின்னு இளையராஜாலாம் கனவுலும் நினைக்க மாட்டார். ஏங்க, அவர் உடம்புல ஓடுறது இந்த ஒரு மண் ரத்தம் தானேங்க. அதால் எப்படி அவர் ஒரு ஒரு தாய் சமூகத்திலிருந்து வந்தவர் எப்படி ஒரு பெரும்பான்மை தமிழர்களுக்கு எதிராக சிந்திப்பார்? அதெல்லாம் அது எதேச்சியாக வந்ததாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அது தெரிஞ்ச பிறகு அதை வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த விஷால் ரெட்டி போன்றவர்கள்லாம் திட்டமிட்டு அதை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு நெருக்கடி காரணமாக அது வந்து இன்னைக்கு தவிர்க்கப்பட்டிருக்கு. இதே தமிழருக்கான வெற்றி தானே. நான் யார்கிட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னவன் சொன்ன நபர் இன்னைக்கு அந்த அந்த அதோட தாக்கத்தை உணர்ந்து தமிழர்கள் ஒரு வீரியமாக இருக்கிறாங்க, முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு தானே அதை வந்து தள்ளி வைக்கிறார். அதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே
ஆனால் இதுக்கு naam tamizhar தான் முக்கிய காரணமாக செயல்பட்டாங்க. அவங்க ஃபோனில் பேசி அந்த நிகழ்ச்சியை ஏற்பாட்டாளர்கள் எல்லாம் பேசி அந்த நிகழ்ச்சியை வந்து மாற்றி வைக்கணும், தமிழர் உணர்வை புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வெளியே வரக்கூடிய நியூஸ்னா திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் தான் திமுக அழுத்தம் கொடுத்தது, அதன் பேரில் தான் இது தள்ளி வைக்கப்பட்டதுன்ற மாதிரி ஒரு நியூ ஒரு நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
சார். இன்றைக்கு நீங்கள் ஒரு விஷயம் தமிழருக்கு எதிராக நடக்குதுன்னா naam tamizhar seeman தான் சொல்ல வேண்டும் எல்லாம் இல்லை சார். இன்றைக்கி பல பேர் அந்த அரசியலை உள்வாங்கி பல சீமான்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. அதால் நேரடியாக தமிழருக்கு எதிராகலாம் இங்கெல்லாம் இதுக்கு மேலாம் ஒன்றும் பண்ண முடியாது சார். அது சீமான வெற்றி சார்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவான நேரத்துக்கு மிக்க நன்றி சார். அரசியல் கருத்து இணைந்திருங்கள். அரசியல் கருத்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.